Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெல்த்தியான ஒரு கருவேப்பிலை சிக்கன் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு கையளவுக்கு ஆனியனை, மூணு பச்சை மிளகா, நல்லா நிறைய ஒரு கை கப்பு கருவேப்பிலை வச்சுக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக தேங்காங்க, ஒரு சில்லுக்கு விட கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன். அப்புறம் புதினா வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க. காரம் உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா வேறு எதுவும் காரம் நம்ம நிறைய சேர்க்க போகிறதில்ல, பெப்பரும் இதுவும் மட்டும்தாங்க. அதனால இப்போ நம்ம வச்சுருக்க மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டுங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் நான் பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காவும் கொஞ்சமாக ஜாதிக்காயை கொஞ்சம் உடச்சி கொஞ்சமாக பொடி மாதிரி போட்டிருக்கேங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் ஆனியனை, பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். அந்த இஞ்சி பூண்டு அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி தாங்க, நிறைய தக்காளி வேண்டாம். எவ்வளோ இருந்தாலும் ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் நான் கட், பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் ஒரு தக்காளி போதும். நான் ஒரு தக்காளியை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லா சொத சொதன்னு வதங்கி வர்ற அளவுக்கு அதை நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை அது கூட சேர்த்துக்கலாம். நான் சிக்கனை வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்து கிளறி வச்சுருக்கேங்க. ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும், இன்னொன்று சிக்கன் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. நல்லா கழுவிட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து அதை அது கூட பெரட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேங்க, அவ்வளோதான். அது ஊறினதுக்கப்புறம் இந்த வெ இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த நம்ம தயிரில் கிளறி வச்சுருக்கிற சிக்கனை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்கங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதங்கட்டும். அது நான் எண்ணெயில் வதங்கிருச்சுன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட் அது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ரொம்ப மெயினுங்க. கருவேப்பிலை எவ்வளோ வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, புதினா, பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரே ஒரு சில்லுக்கும் கொஞ்சம் கம்மியாக தேங்காய், இதெல்லாம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நல்லா இது நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. இதை எப்படி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்கு க்ரீன் கலரில் ஆயிரும். முதல்ல சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்கங்க. சிக்கன் நல்லா வேகணும். வேகிற அளவுக்கு இல்லை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கன் வெந்துருச்சுன்னா மேலே பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதந்து வந்துருச்சு. எண்ணெய் மிதந்து வந்த சமயத்தில் கொஞ்சம் சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. வெந்துருச்சு அப்படின்னா அப்புறமா நீங்கள் இந்த பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. நான் தனி பெப்பரை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன்.
கடையில் பெப்பர் வாங்கி சேர்க்காதீங்கங்க. வீட்டில் இருக்கிற மிளகையும் அதை லைட்டாக மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி அதில் அதை சேர்த்துக்கோங்க. அந்த காரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காரம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேக விடக்கூடாதுங்க. அதோட காரம் ரொம்ப காட்டமாக இருக்கும். நேரம் ஆக ஆக ரொம்ப காரம் பிடிக்கும். அதனால ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா மிதந்து வந்து கிரேவி இப்போ தான் சூப்பராக வந்துருச்சு. இப்படியே நீங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு வெந்துருச்சு. சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிட்டு நம்ம கொத்தமல்லி தழை பொடுசு பொடுசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்படியே அதை ஒரு வடித்த ரைஸில் இல்லை நல்லா சூடாக இருக்கிற ரைஸில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இட்லிக்கு வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். தோசைக்குள்ளே உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். கவுச்ச வாடையே இருக்காது. வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.